முதலாவதாக போகன் சங்கரின் கிருஷ்ணனின் ஆயிரம் நாமங்கள் சிறுகதை தொகுப்பினை இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் திரு பிரபஞ்சன் அவர்கள் வெளியிட அதை ராஜீவ் கிருஷ்ணகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
நான் 30 நிமிஷம் கூட பேச தயார். நீங்களும் கேட்க தயார் தான். வேண்டாம், அதை எழுதிக்கலாம். அதோட கவிதைன்னா ஒன்று ஒன்று படிச்சிடலாம், அதை பற்றி பேசலாம். கதையை சுருக்கி சொல்கிறது, கதையை பற்றி அது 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 கொஞ்சம் சௌகரியமற்ற ஒரு விஷயம் அது. ஆனாலும் கூட அது சொல்லித்தான் ஆகணும். மனுஷபுத்திரன் அவர்கள் இந்த புத்தகத்தை கொடுத்து ரொம்ப நல்லா எழுதியிருக்கார் பாருங்க சார் நீங்கள் அப்படின்னு சொன்னார். பிரமாதமாக எழுதியிருக்கார், ரொம்ப நல்லா இல்லை, பிரமாதமாகவே எழுதியிருக்கார். அவ்வளவு அழகான பார்வை, மொழி, வடிவம் என்ற ஒரு சிறுகதைக்கு கதைக்கு தேவையான அனைத்துமே உள்ள ஒரு கலைஞராக இவர் இருக்கார், போகன் சங்கர் இருக்கார். அவருடைய கவிதைகளை நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். அது எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை உண்டு, ஒரு நல்ல கவிஞர் அப்படின்ற எதிர்பார்ப்பு எனக்கு உண்டு. கதைகள் என்று வருகிற போது இப்போதான் நான் அநேகமாக பார்க்குறேன். ரொம்ப விசித்திரமான, விசித்திரம் சொல்கிறதை காட்டிலும் சொல்ல வந்த விஷயத்துக்கு அதை பூரணமாக வெளிப்படுத்தக்கூடிய சொற்களோட ஒரு உரைநடை அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட மரபார்ந்த விஷயங்களுக்கும் அவர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு இருந்திருக்கு. இது எல்லாம் சேர்ந்தது தான் அவருடைய எழுத்து. ஒரே ஒரு கதையை நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கிருஷ்ணனின் ஆயிரம் நாமங்கள், இதுதான் இந்த தொகுதியுடைய தலைப்பு. இதில் ஒரு 3-4 அடுக்குகள் இருக்கு. ஒரு சின்ன கதை தான், ஒரு 4 பக்கம் 3 பக்கம் 5 பக்கம் தான் வரும். ஆனால் ஒரு 3-4 அடுக்குகளில் ஒரு வாழ்க்கையை சொல்லுகின்ற ஒரு முறை அவர்கிட்ட இருக்கு. உதாரணத்துக்கு சந்திரசேகரன் அப்படின்னு. சந்திரசேகர் எப்படி பேசுவார்னா, எதையுமே ஒரு காவியத்தன்மையோடு பேசக்கூடிய ஒரு மனிதர். வெள்ளம் வந்தது, போன முறை வெள்ளம் வந்த பொழுது அவர் இப்படித்தான் ஆரம்பிப்பார். போன முறை வெள்ளம் வந்த பொழுது என் வீட்டு வாசல்ல ஒரு முதலை ஏறி வந்து போச்சு. முதலை வந்ததா அப்படின்னு கேட்க, ஆமாம். அப்புறம் என்ன பண்ணீங்க? அது தூக்கி தோல் மேலே போட்டுக்கிட்டு திரும்ப கொண்டு போய் அதை விட்டுட்டு வந்தேன். இதை கேட்குறவன் வந்து இல்லை நாமக்காரையா ஆளு நம்மளை பற்றி தான் நினைக்கிறான். இது எப்படி ஒரு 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 ஊசலாட்டத்தில் விட்டுருவாங்க இல்லையா?
அப்படியான ஆள் தான் அவர். அவருக்கு பணிக்கர்னு ஒரு நண்பர், அப்புறம் பாதியார் ஒரு நண்பர், இப்படி யாரும் 3 நாள். இந்த கதையின் தொடக்கம் சந்திரசேகரன் அல்ல, சந்திரசேகருடைய துக்கம் அதுக்கு பின்னணி ஒன்று உண்டு. குடிப்பார், ஆனால் குடிகாரர் இல்லை. குடியே வந்து பல விஷயங்கள் கொண்டு, குடிகாரன் வேற, மது அருந்தரவன் வேற. நான் இதை வந்து 1000 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். ஆமாங்களா, 1000 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரையுமே குடிகாரன் நினைக்கக்கூடாது. குடி வேற, மது அருந்தரவன் வேற. ஆனால் இவர் வந்து குடிகாரன் தான். அந்த பாத்திரம் அவர் ஏன் குடிகாரன் ஆனார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. நம்ம குடிகாரனாக இருக்கிறோம், குடிகாரனாக இருக்கிறோம், நாம குடிக்கிறோம், அது வேற விஷயம். அவருக்கு ஒரு பேரன், அந்த பேரனோட அவ்வளவு நெருக்கமான மன ஒற்றுமை உள்ளவர் அவர். அந்த பையன் அப்பா அம்மாவோட இருந்ததை காட்டிலும் இவரோட இருந்தது தான் காலப்போக்கம் அதிகம். ஒரு நாள் 2 பேரும் போகிற பொழுது ஏதோ ஒன்று கீறுது அந்த பையனை. உடனே அவர் வந்து மருந்து கிருந்து போட்டு தேங்காய் எண்ணெயை போட்டு தடவி கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டார். ஸ்கூல்லேருந்து வந்து ஃபோன் வருது, கொஞ்சம் சீரியஸாக இருக்கான் பையன், ஃபிட்ஸ் வருது, ஜுரம் வருது. அப்படியே 1-2 நாளில் பையன் செத்து போயிடும். அந்த இழப்பு தாங்க முடியாமல் நாயர் வந்து இப்போ சந்திரசேகர் இப்படி ஆயிடுறார். இது ஒரு கதையுடைய ஒரு லேயர். அடுத்த லேயர் வந்து ஒரு ரொம்ப அழகான, நிறைய பெண்கள் கோலமிடுகிறார்கள் அப்படி ஆரம்பிக்கிறார். அவருடைய லாங்குவேஜுக்கு வந்து உதாரணமாக ஒரு 4-5 வரி. சிலர் கோலம் இடுவதற்கே பிறக்கிறார்கள். உம்மினி சேச்சி அப்படி பிறந்தவள் தான். உம்மினி, அந்த உம்மிடியை பற்றிய கதை தான் இந்த கதை. உம்மினி சேச்சி அப்படி பிறந்தவள், கோலம் இடுறதுக்கு அப்படி பிறந்தவள். அவ எப்படி அவர் டிஸ்கிரிப்ஷனை சொல்றாரு, ரொம்ப நல்ல டிஸ்கிரிப்ஷன், ரொம்ப கற்பனைகளை வளர்க்கக்கூடிய ஒரு டிஸ்கிரிப்ஷன் அது. உண்மையில் உம்மினி என்றால் சிறிய என்றுதான் அர்த்தம். உம்மினி என்றால் சிறிய என்பதுதான் சரி. ஆனால் உம்மினி சேச்சியிடம் சிறியதாக என்ன இருக்கிறது? கோலம் போட அவள் குனியும் பொழுது அவளது பின்னம்பாகம் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யம் அப்படின்றார்.
நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கலாம். சரி, இப்போது இந்த நண்பர்கள், இந்த சேச்சி, இதுதான் அந்த கதையுடைய பாத்திரங்கள். சந்திரசேகரன், அப்புறம் இந்த பணிக்கர், அப்புறம் பாதிரியாராக மாறின ஒருத்தர். இந்த 3 பேரும் தான் ரொம்ப கூட்டுகள் கூட்டு. இந்த 3 பேருடைய பார்வையில் சேச்சி. இந்த 3 பேருக்குமே சேச்சி மேலே ஒரு கண் இருக்கத்தானே இருக்கும். அவன் அவன் தகுதிக்கேற்ப மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். குடிக்கும் பொழுது வறுவல் தொட்டுக்குவான், சிப்ஸு தொட்டுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவளையும் தொட்டுக்குவானுங்க. அவளை பற்றி நினைவுகளை. இப்போ நம்ம அப்படி அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. குடிக்கும்போது இன்னொருத்தரை பற்றி பேசுறது இல்லையா நம்ம, அது மாதிரி இந்த 3 பேருக்குமே அந்த பொண்ணு மேலே அப்படி ஒரு அதை சொல்கிற விதம் இருக்கு பாருங்க அவருக்கு. இந்த போகன் சங்கருக்கு அந்த மொழி அவ்வளவு அழகாக கைவருது. அவர் போயிட்டா பேசிக்கலாக ஒரு கவிஞராக இருக்கிறனாலையும் எதையும் முழுமையாக அவரால் சொல்ல முடியுது, எந்த விஷயத்தையும் முழுமையாக சொல்லிட முடியுது. அதுதான் இந்த வசனத்துடைய பலம் அவருக்கு இருக்கு. கிருஷ்ணன் தான் அவ வளைவா. அந்த பொண்ணு வந்து மாற்றி மாற்றி தினம் கிருஷ்ணனை பற்றி வரையும். கிருஷ்ணனை ஒரு நாள் வரைஞ்ச கிருஷ்ணன் மறுநாள் இல்லை, வித்தியாசம் வித்தியாசமான கிருஷ்ணனாவே வரைஞ்சிட்டு இருக்க. எல்லோருமே கிருஷ்ணன் ஆக முடியுமா? இந்த 3 பேருக்குமே தான் கிருஷ்ணனா ஆக முடியாதான்னு ஆசை மந்திரத்தில் இருக்குத்தானே, அப்படி இருக்கு. திடீர்னு ஒரு நாள் காலையில் வீட்டு வாசல்ல கோலம் இல்லை. ஒரு நாள் பார்த்தான், ரெண்டாம் நாள் பார்க்குறான் கோலம் இல்லை, மூன்றாம் நாள் பார்க்குறான் கோலம் இல்லை. உடனே ஊர் கசமுசன் ஆயிடுது. எங்க சேச்சி என்னானா, உண்மணி சேச்சி என்னானா அப்படி காணும், போயிட்டார். யாரு கூடயே போயிட்டார், ஓடிட்டான்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ பஸ் ஏறி போயிருப்பா அல்லது ட்ரெயின் ஏறி போயிருப்பா, என்ன பண்ணியிருப்பா, காணானா. இதில் முக்கியமான விஷயம் ஒரு வரி எழுதுறாரு அது போகன் சங்கர். அவன் புருஷன் ஒருத்தன் இருக்கான், அவ புருஷன் சந்தோஷமா இருக்கானா, முன்னை விட சந்தோஷமா இருக்கா. அப்படி ஒரு கேரக்டர் அவன். இப்போ போனவர்கள் ஒரு சில மாதங்கள் ஆச்சு, ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுது. மழை வெள்ளத்தில் ஆற்றுல புரண்டு துணி இல்லாமல் ஒரு பாடி வந்து ஒதுங்குது. அப்படி ஒதுங்கின பாடி சேச்சி.
சீச்சிது ஒதுங்கிருக்கு. யார் இது சம்பந்தம், யார் அப்படி போனவன் இட்டுன்னு போனா இல்லையா, அல்லது இந்த அம்மா இட்டுன்னு போனா இல்லையா, யாரோ ஒருத்தர் போயிருக்கணும் இல்லையா. அவன் கட்டிலுக்கு கீழே 3 நாள் பதுங்கியிருக்கான். 3 நாள் கட்டிலுக்குள்ளேயே இருந்தவன் அவனை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு வந்து, ஏன்டா அவளை கொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவளை கொல்லலைன்னா அவள் என்ன கொண்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரி, அவன் பேர் கிருஷ்ணன், அவன் பேர் கிருஷ்ணன், யார் எட்டு போனாரோ அவன் பேர் கிருஷ்ணன். இதுதான் கிருஷ்ணனின் 1000 நாமங்கள்னு. இந்த கதை வந்து என்ன சொல்லுது? ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த கதையும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கதை சொல்றதுக்கு இல்லை, கதை சொல்றது வேற. பேசிக்கலாக நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், கதை என்னதான் சொல்லுது, கதைகள் என்ன சொல்லுகின்றன அப்படின்னு கேட்கலாம். கதைகள் வாழ்க்கையை சொல்லுகின்றன. எல்லாம் தான் வாழ்க்கையை சொல்றான். இவர் மட்டும் வித்தியாசம், எல்லாம் வாழ்க்கையை சொல்லலைங்கிறதா வித்தியாசம். எல்லாமே வாழ்க்கையை சொல்லலை, சம்பவத்தை சொல்லுகிறோம். சாதாரண எழுத்தாளன் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை சொல்றான், வாழ்க்கையை சொல்லலை. வாழ்க்கையை சொல்லுவதில் என்பது, ஒரு எழுத்தாளன் வாழ்க்கையை சொல்லுதல் என்பது வாழ்க்கையின் மீதான அபிப்பிராயத்தை, தரிசனத்தை, அவனுடைய கொள்கையை சொல்வது, அவன் பார்வையை சொல், வாழ்க்கையை அவன் எவ்வாறு பார்த்தான் என்பதை சொல்வது. அப்படி பார்த்து அப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுப்பதுதான் கதையா இருக்க முடியும். அப்படி பார்த்தா இந்த தொகுப்பில் உள்ள எந்த கதையும் குறைந்தவோ குறைக்க மதிப்பிடவோ ஒரு சாதாரண தளத்தில் இயங்குற கதை ஒன்று கூட கிடையாது, ஒன்று கூட இல்லை. அப்படி ஒரு தரிசனத்தோட அப்படி ஒரு வியக்தியோட அந்த கதை பண்ணியிருக்காரு. பூன்னு ஒரு கதை, முதல் கதை. அதை படிக்கிற பொழுது எனக்கு மார்க்கஸுடைய ஒரு கதை ஞாபகம் வருது. நம்மால் மார்க்கஸா இருக்கக்கூடாதா? மேம்பட்டவர்கள் இருக்கா நம்ம கிட்ட. ஒரு கதை, ஒரு பொண்ணு புருஷனுக்கு உடனே ஃபோன் பண்ண வேண்டியிருக்கு. அப்பெல்லாம் செல்லு வராத காலம் அந்த காலத்தில். அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தா ஒரு ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸுக்குள்ளே டெலிஃபோன் கம்பெனி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணணும்னா பண்ணிக்கம்மா அப்படி ஃபோன் பண்ணுறா. அவ எங்கேஜாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் சென்று பண்ணுங்களேன் அப்படின்றாங்க. பண்ணுறா. ஒரு 5 நிமிஷம் ஆச்சு.
பண்ணுறான். ஃபோன் பண்ணி முடிச்சிட்டு திரும்பி வெளியே வருகிற பொழுது கேட்டு சாத்தியிருக்கான். கேட் சாத்தியாச்சு. அது மனநல வியாதியஸ்துடைய விடுதி. கேட் சாத்திட்டான். இவ போய், நான் வந்து பேஷண்ட் இல்லை, ஃபோன் பண்ண வந்திருக்கேன், நான் ஃபோன் பண்ணத்தான் வந்திருக்கேன்றது அந்த கதையின் தலைப்பு. அந்த கதை தலைப்பு, நான் ஃபோன் பண்ண வந்திருக்கேன். எல்லாருமே அப்படி தான் சொல்கிறான், அதை ஏற்றுக்க மாட்றான். இதுக்கிடையில் அந்த நர்ஸுக்கும் இந்த பொண்ணு மேலே ஒரு கிக்கு ஏற்படுது, ஒரு ஒரு பார்வை ஏற்படுது. அதை பயன்படுத்தி இந்த பொண்ணு புருஷனுக்கு ஃபோன் பண்ணுறா. புருஷன் வர்றான். வந்தவனை இந்த நர்ஸும் இந்த டாக்டரும் பைத்தியமாக நம்ப வைக்கிறான். பைத்தியம்தான் அப்படின்றான். அவனை ஒத்துக்கிறான். அப்படியா, இவன் பைத்தியமாகறதுக்கு பல விதமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தன் கணவன் தன்னை பைத்தியம் சொல்லிட்டு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைந்து போன அந்த பொண்ணு பைத்தியமாகவே தன்னை பாவித்து கொண்டு உள்ளே இருந்துடுறான். அட் ஒன் பாயிண்ட் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணு செத்தும் போயிடுறான். இப்படி போகுது அது வாழ்க்கை. ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய அவலமாக தண்டனை தருவதாக இருக்கு அப்படின்றத அவ்வளவு குரூரமாக, அவ்வளவு அவ்வளவு கடுமையாக, கடுமையானா வார்த்தைகள் அல்ல, அவருடைய பார்வை. இந்த உலகம் ஒரு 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 தனி மனுஷிக்கு எதிராக இவ்வளவு பெரிய கலகத்தை பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்றார். அதற்கு நிகரான இன்னும் உணர்வு தளத்தில் பார்த்தோம் என்றால் அதை விடவும் சிறந்த கதையை போகன் சங்கர் எழுதியிருக்கிறார். அந்த கதையின் தலைப்பு பூ. அது இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் முன்னால் அவர் பேசும்போது அவர் சொன்னார், அது அந்த ஊரில் வழக்கத்தில் இருக்கிற ஒரு கதைகள், மக்கள் வாசலில் கதைகள், எல்லா பேர் இலக்கியமும் மக்கள் பேசுகிற கதையிலேருந்து தான் பிறக்குது. அது மாதிரி இந்த கதையும். ஒரு பெண்மணி, அந்த பெண்ணை ஊரே தேவ மலர் என்று சொல்லுகிறது, தேவஸ்திரீ என்று பெயர் பெற்ற அந்த பெண் அவ்வளவு அவ்வளவு பேரழகு. அந்த அம்மாவுக்கு பூக்கள் மேலே அப்படி ஒரு ஆசை. நிறைய பூ வச்சிருக்கோம். ஒரு பொண்ணுக்கு ஒரு பூ போதாதா அப்படின்னு கேள்வி போதாது. எங்கெங்கேயோ ஆள் அனுப்பி பூச்செடிகளை கொண்டு வந்து ஊர் முழுக்க வீட்டு முழுக்க பண்ணும்.
இப்படி ஒரு பைத்தியம் பிடிச்ச அலையறிய அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வாய்ச்ச புருஷன் இருக்கானே, அவன் ஜீரோ, ஒன்றுமே இல்லை. ஒரு குடிகாரன், அது வந்து எண்ணத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு பையன், ஒரு ஆள் அவன். ஒரு மகன், அந்த மகனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து 5 வயசில் நடக்க முடியாமல் வீணப்பட்டிருக்கிற குழந்தை, அதுக்கு வைத்தியம் பார்த்து தெரியறான். இப்படியான சூழலில் அந்த அம்மா மேலே புருஷனுடைய அண்ணனுக்கு, அது பெரியப்பாக்கு, இந்த கல்யாணம் பெரியப்பாக்கு ஒரு கதை, அவர் மோசமான ஆள். இந்த சூழலில் அந்த பெண்மணி எப்படி வாழ்ந்து ஒரு கட்டத்தில் தற்கொலையும் பண்ணி கொண்டு சாகிறான் அப்படின்னு ஒரு கதை. இதுக்கு தலைப்பு வச்சிருக்காரு பூ அப்படின்னு சொல்லிட்டு. பூக்களையை நேசித்து பூக்கள் மாதிரி வாழணும் ஆசைப்பட்ட ஒரு பெண்மணி. இந்த கதை இந்த நூற்றாண்டில், இந்த நம்முடைய சமகாலத்தில் பெண்ணின் இருப்பு இருக்கு இல்லையா, அந்த பெண்ணின் இருப்பு எவ்வாறு இருக்கிறது அப்படின்ற பரிசீலனை தான் அது. ஆனால் சொல்லும் விதத்தில் தான் ஒரு கதை கதையாக இருப்பதும் இலக்கியமாக மாறுவதும் எந்த இடத்துல கலையாகும் பொழுது, கலையாகிற பொழுது என்ற கலைஞனுடைய எழுத்து பாணி இல்லை, எழுத்து முறை இல்லை, சொல்லும் விதத்தில். அந்த வகையில் பார்த்தால் போகன் சங்கருடைய கதைகள் மிக மிக அழகான கதை. எனக்கு நான் வந்து அநேகமாக என் சமகாலத்தில் அல்ல, சமகாலத்தில் எல்லாரையும் எனக்கு தெரியும். எனக்கு பிறகு அண்மை காலத்தில் எழுதிய அத்தனை பேருடைய கதைகளும் நான் படித்திருக்கிறேன். இளைஞர்களுடைய அத்தனை பேர் கதைகளையும் நான் படித்திருக்கேன். எல்லாரையும் எனக்கு தெரியும். எல்லாரிலும் இப்படி சொன்னால் தப்பாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலம் சொல்ல போவதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போது எழுதுகின்ற கதை எழுதுபவர்கள் இளைஞர்களில், இளைஞர் அவர் இளைஞர் இல்லை, இருந்தாலும் கூட அவரே சிறந்தவர் அப்படின்னு நான் முடிவு பண்ணுறேன். அவர் சிறந்தவர், அவர் மிகவும் சிறந்தவர் அப்படி சொல்லுவதில் எனக்கு தயக்கமே இல்லை, தயக்கமே இல்லை. அவ்வளோ அற்புதமான கலைஞர். இந்த கதைகளை படிக்க நேர்ந்ததுக்காக ஒவ்வொரு கதையை படித்த போது நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா மொழியையும் உணர்வையும் உணர்வு தளத்தையும் தத்துவ நோக்கில் திருப்புகிற ஒரு வலிமையான ஒரு கலைஞனோடு, பெருங்கலைஞனோடு நான் கை கொடுக்குகிறேன் என்பதை உணர்ச்சியோட ஒவ்வொரு பக்கத்தையும் நான் புரட்டுறேன். ஒவ்வொரு பக்கத்தையும் எவ்வளவு அழகான முரண்களை அடுக்கிறாருன்றீங்க. அடுக்குகள், அடுக்கு இந்த கதைன்றது அடுக்கு அடுக்கு, ஒவ்வொரு அடுக்காக ஒவ்வொரு அடுக்காக உருவாக்குவது தான் கதை. கவிதைக்கும் கதைக்கும் எந்த இடத்துல வித்தியாசம்?
கவிதை விளக்காது, ஒரு விஷயத்தை வந்து விளக்கி சொல்லாது, விரிவாக சொல்ல முடியாது, விமர்சையாக சொல்ல முடியாது, கதையில் சொல்ல முடியும். ஆனால் கவிதை கதை கவிதையாக மாறுகிற இடம் ஒன்று உண்டு. கவிதைக்குரிய அத்தனை பயன்பாடு, அத்தனை நுணுக்கங்களையும் கதைகளுக்கு மேலே ஏற்றுகிற ஒரு கலைஞராக இவர் இருக்கிறார். ஒரு கதை, அந்த கடைசி பகுதியை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ட்ரெயினில் ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. அல்வா விற்கிறவன், ஏதோ ஒரு அல்வா வாங்கிக்கிங்க, ஒரு 50 ரூபா கிலோ வந்து 50 ரூபா அப்படி. எங்கேயோ உத்தியோகம் பண்ண மாதிரி தெரிஞ்சது, இப்போ பண்ணுறது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லை, நான் உத்தியோகத்தை விட்டேன். அது அரசாங்க உத்தியோகம் மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருந்தது, அதை விட்டுட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம் விட்டுட்டேன். ஏன்? நான் கவிதை எழுதுறேன்ல, கவிதை எழுதிட்டு இருக்கும் பொழுது எதுக்கு இன்னொரு உத்தியோகம்? நான் கவிதை எழுதுறேன். சரி, எந்த மாதிரி கவிதை? அவன் சொல்கிறான், முதல்ல வந்து சாதாரணமாக எழுதினா, அப்புறம் வந்து புரட்சி கவிதைகள்லாம் எழுதுறேன், அதையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். போனவர் திரும்பி வந்து அதை அல்வா விற்கிறவர் ஒரு ஈரமான ஒரு கத்த நோட்டை எடுத்து, ஒரு கத்த பேப்பரை எடுத்து, இதை கொஞ்சம் படித்து பாருங்களேன் அப்படின்னு. சுந்தர் ராமசாமி ஒரு இடத்துல தமாஷா சொல்லுவார், கவிதையை பற்றி இளைஞர்கள்ட்ட பேசிட்டு திரும்புறதுக்குள்ள அவன் ஜோபியில் 4 கவிதை எடுத்து கொடுக்குறான். கவிதை அப்படி ஆயிடுது. அது மாதிரி அப்புறம் ஒரு கத்த புத்தகத்தை எடுத்து கொடுக்குறாரு. இதை இவர் உட்காந்துக்கிட்டு வேலை பண்ணக்கிட்டு பார்த்தா அது மனநிலை பிறந்த இடத்துல எழுதப்பட்ட அது கவிதையாக இருக்குது. அது கவிதையாகவும் இல்லை. சரி, இதை கொண்டு போய் திருப்பி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு வரும்பொழுது அவரை தேடி அந்த அல்வா விற்கிறேன். அந்த ட்ரெயினில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அல்வா விற்கிறவன் வாழ்நாள் முழுக்க அங்கேயே விற்றுட்டு இருப்பான், வேறு இடம் மாற மாட்டான். ட்ரெயினில் அல்வா விற்கிறவன் பஸ்ஸில் விற்க மாட்டான். அதாவது இந்த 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 தொழிலே வந்து பூட்டு உடைக்கிறவன் காலம் முழுக்க பூட்டு தான் உடைச்சிட்டு இருப்பான். இந்த புள்ளிங்க இருக்கு, அந்த புள்ளிங்கள் இருக்கிறவன் புள்ளிங்கள் தான் பண்ணிட்டு இருப்பான். அது மாதிரி வந்து அதில் தொழில் தேர்ச்சி ஞானம் அடைஞ்சிருவானுங்க. அது மாதிரி இவர் அவனை தேடி போறாரு. அவனுக்கு கூட இன்னொரு அன்பா அல்வா விற்கிறவன் சொல்கிறான், ஒரு சண்டையில் அவன் செத்து போயிட்டான். சண்டை போட்டுக்கிட்டானுங்க, அதில் ஏதோ வருத்தப்பட்டானோ கோவப்பட்டானோ ட்ரெயினில் வந்து செத்துட்டான் அப்படின்னு. சரி, அது கொடுக்கணும், அந்த கவிதையாக கொடுத்தாகணுமே, அது வந்து எப்படி யார்கிட்ட கொடுக்கறது? அவன் மனைவி இங்கே தான், அவள் வந்து பணியாரமும் ஏதோ விற்றுட்டு இருப்பாள், ஏதோ அதிர்ஷ்டமோ ஏதோ வந்துட்டு இருக்கா. இந்த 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 ட்ரெயினில் தான் அவங்ககிட்ட கொடுங்க. அந்த அம்மா அந்த பிளாட்ஃபார்த்துக்கு வரும். நீதானம்மா அது? ஆமாம், உன் புருஷன் கொடுத்த அந்த கவிதை இது கொஞ்சம் அவன்கிட்ட கொடுக்கணுமா, நான் இது எங்கேயா ஒப்படைக்கணுமா இந்த அப்படி. அவ அதை வாங்குவாள்.
கையில் வச்சு சுக்கல் நூறாக கிழிச்சி இந்த பிளாட்ஃபாரத்தில் போடுவான். அவன் யாரை கிழிக்கிறா? கவிதையை கிழிக்கிறாளா, புருஷனை கிழிக்கிறாளா? யாரை வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டுக்கு தான் மதிப்பு இல்லை அவருக்கு. அவளுக்கு இவன் மேலேயும் மதிப்பில்லை, கவிதை மேலேயும் மதிப்பில்லை அப்படின்ற மாதிரி ஒரு படம். இப்படி பல்வேறு தளத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு கதை. இந்த பூ கதையில் வந்து முடிவு இருக்கு பாருங்க. அந்த முடிவு எங்கே போய் முடியும்னா, கோயில், ஒரு பெண்ணுடைய, ஒரு தேவியுடைய, அல்லது பார்வதி மாதிரி அது ஒரு சிவ ஒரு டெய்டி, அந்த சிலைக்கு முன்னால் தீபாராதனை பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த முகம், அதற்கு முன்னால் அந்த கதாநாயகனுக்கு அம்மாவை பிடிக்கல, கோபம் வருது, பல்வேறு காரணம் இருக்குது. ஆனால் அவளை புரிந்து கொண்ட பிறகு அந்த தேவியுடைய முகம் அப்படியே மாறி அம்மாவின் முகமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு கதையில் இது இப்படி தான் வந்து சில விஷயங்களை, உன்னதமான விஷயங்களை வைக்கிறது. இன்னொரு கதையில் ஒரு கால்கள், அந்த கால்களோட சம்பந்தம் ரெண்டு பல இடங்களில் வந்து இந்த மாதிரி பல பெண்களை அவர் உருவாக்கி சொல்கிறார். கால்கள்ஸ் நிறையா. எனக்கு அவங்கள நல்லா தெரியுன்றதுனால ரொம்ப சரியாக இருக்கிறது எனக்கு தோணுது. அதை அதிகப்படுத்தவும் இல்லை, அதை இழிவுபடுத்தவும் இல்லை. அவர்கள் மனுஷிகளாக வராங்க, மனுஷிகளாக பேசிட்டு போயிடுறாங்க. அவங்க அந்த தொழில் பண்ணுறாங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? ஆக அப்படி ஒரு பொண்ணோட ஒருத்தன் பழக்கம் வச்சிருக்கான், புறப்படுறான். உங்கள் பிள்ளைய ஒருத்தன் வந்தானே என்னாச்சு அப்படின்ற மாதிரி பேச்சு வந்து அவன் அந்த பொண்ணுடைய பிள்ளையை பற்றி பேசுறான். அவன் தானே ரொம்ப சுத்தக்கார பையன், அவன் டெய்லி 2 வேளை குளிப்பான், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்னா என் வாழ்க்கையை சுத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் என்னை விட்டு போயிட்டானா. இதெல்லாம் கேட்டுட்டு மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுவான். அடடா, ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோமே. என்ன விஷயம்? உங்கள் பையனை பார்த்தா சொல்லுங்க, அம்மாவுடைய இருதயத்தை விடவும் சுத்தமான இடம் உலகத்திலே கிடையாது அப்படின்னு சொல்லுங்க அவங்கள்ட்ட. அப்படி சொல்லணும்னு நினச்சிருந்தான், சொல்லாமல் கிளம்பி இப்படி முடியும். இப்படி ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கதையிலையும் ரொம்ப அழகான, ரொம்ப நுணுக்கமான, ரொம்ப மேன்மையான விஷயத்தை சொல்கிறார். மேன்மையான விஷயம் என்பதனால இது ஒழுக்கத்தை சொல்கிற கதை அல்ல. ஒழுக்கம் மனுஷனுக்கு தேவையே இல்லாத ஒன்று. ஒழுக்கத்தை யாரும் சொல்லித்தரவும் முடியாது. எது ஒழுக்குன்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சு மீறானே, எனக்கு தெரிஞ்சுதான் மீறான்.
ஆக அப்படி சொல்லி கொடுக்கிற கதைகள் இல்லை. உலகத்தின் பல்வேறு தளங்களை, பிரிவுகளை உங்களுக்கு சொல்லி காட்டுகிற ரொம்ப உத்தமமான அற்புதமான கதைகளை இந்த கிருஷ்ணனின் 1000 நாமங்கள் இதை படிக்க வாய்த்தமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.